வணக்கம் நட்புகளே. இன்றைய ஒரு வீடியோ பதிவில் பால்கோவா காய்ச்சது எப்படின்னு செயல்முறை விளக்கமாக இப்போ கே நம்ம ஏற்கனவே கொடுத்த வீடியோவில் கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம காமிக்கிறோம். இப்போ அஞ்சு லிட்டர் பால் வாங்கி பால் காய்ச்சி ஓரளவுக்கு இப்போ சுண்ட வச்சாச்சு. இப்போ இது தொடர்ச்சி இதில் பண்ண முடியாதுங்கிறதுக்காக நம்ம வந்து இப்போது ஒரு ப்ரெஷர் ஃபேனில் மாற்றி மீண்டும் பாலை வந்து சுண்ட வச்சு ஒரு கெட்டி பக்குவத்தில் இப்போ கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து இதை சர்க்கரை போடணும். ஒரு இப்போ அஞ்சு லிட்டருங்கிறதுனால ஒரு அரை கிலோ ஏற்கனவே பால் சுண்டதுனால ஸ்வீட் இருக்கும். அதனால் ஒரு அரை கிலோ அளவுக்கு மட்டும் நம்ம சர்க்கரையை ஆட் பண்ணி அந்த சர்க்கரையும் ஏற்கனவே அந்த சுண்டி இருக்கிற பாலையும் சேர்ந்து நம்ம வந்து ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணணும். ஒரு குறைவான கேஸ் வந்து அளவாக எரிஞ்சிட்டு இருக்கிற மாரி வச்சு நம்ம அதை அப்படியே அடிப்பிடிக்காமல் நம்ம மீண்டும் கிளறிட்டு இருக்கணும். இது கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் இந்த வேலை. அஞ்சு லிட்டர் பாலானாலும் சரி, பத்து லிட்டரு, ஏற்கனவே பத்து லிட்டர் செஞ்சுருந்தோம். இது ஒரு அஞ்சு லிட்டர் இப்போ வந்து இதுவும் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஆகுது. ஏன்னாக்கா அதை வந்து காய்ச்சி காய்ச்சி ஆற வச்சு பண்ணோம். இப்போ இது வந்து டைரெக்டாக அப்படியே அடுப்புலேயே இருக்குது. இப்போது ரெண்டு சமையல்காரங்க மாறிட்டாங்க. முதல் வீட்டு வீட்டுக்கார அம்மா பண்ணாங்க, இப்போ இப்போ சன் பண்ணிகிட்ருக்காரு, நானும் கூட ஒத்தாசை பண்ணோம். இப்போ ஓரளவுக்கு வந்து சர்க்கரையும் இந்த பால் பால்கோவா ஏற்கனவே நம்ம கிளறி வச்சுருந்தது எல்லாமே சு ஓரளவுக்கு ரெண்டும் மிக்சிங் ஆயிடுச்சு. இப்போ இது கூட எல்லோரும் நெய் சேர்த்த மாட்டாங்க. எங்களுக்கு எங்கள் வீட்டில் நாட்டு மாட்டு நெய் இருக்கிறதுனால கொஞ்சோண்டு நாம் இதை வந்து ஆட் பண்ணி இதில் செஞ்சிடலாங்கிறதுக்காக இப்போ நெய்யை வந்து ஆட் பண்ணுறதுக்கு இருக்கிறோம். காலையில் தான் நெய் வெண்ணெய் வந்து சிலுப்பி நெய் காய்ச்சியாச்சு. அது நீ கொஞ்சம் நேரத்தில் இது ஓரளவுக்கு வந்து பேஸ்ட்டு பக்குவம் வந்தோடனே நெய்யையும் ஆட் பண்ணுறோம்.
இப்போ நெய் ஊற்றுறோம்.
நூறு மில்லி பக்கம் நெய்யை வந்து நம்ம ஆட் பண்ணிகிட்ருக்குறோம்.
எங்கள் வீட்டு நாட்டு மாட்டோட நெய்
இது எல்லாரும் செய்ய மாட்டாங்க, பட் எங்களுக்கு கொஞ்சம் சுவை வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நூறு மில்லி பக்கம் நம்ம ஆட் பண்ணியாச்சு.
ஜம்முன்னு இருக்கு மணம்.
இது நாட்டு மாட்டு எங்களுடைய சொந்தமான நெய்.
சும்மாவே நான் மைசூர்பா வாசம் அடிக்கு நெய்.
இது இப்போது மனசார நாங்கள் ஊற்றி இப்போ கலக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ பால்கோவாவோட பண்ணுறோம்.
இது ஒரு பேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் எல்லாமே மிக்சிங் ஆகி இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகிற அளவுக்கு நம்ம கிளறியாச்சு.
மணம் தூக்குது.
இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போது இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஆற வச்சதுக்கப்புறம் நாம் இப்போ எடுத்து ஒரு டிஃபன் பாக்ஸில் ஒரு அஞ்சு லிட்ரு பக்கம் இதை எடுத்ததை காய்ச்சினதை இப்போ ஒரே ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸுக்குள்ளே தான் நம்மளுக்கு கிடச்சிருக்குது. இதுதான் மிக சுவையான சுத்தமான நெய் பால்கோவா. பாலுனாலே அதில் வந்து நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. இப்போ அது கூட நெய் சேர்ந்ததுனால இது வந்து நெய் பால்கோவாவாக எங்கள் வீட்டில் இப்போ TIRUPUR VIJAY channel நட்புகளுக்காக செஞ்சு காமிச்சிருக்கிறோம். நீங்களும் இது போன்ற ஒரு வீட்டில் இதுமாரி செஞ்சு சுகாதாரமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.